இங்க பாரு கொய்யா பழத்தை. சுஜிக்குட்டி இங்க பாரு எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதாண்டி கொய்யா மரம். இந்த பாரு, இதுலலாம் ஏறி உட்காந்தா அந்த வாதுல உட்காந்து நாங்களாம் குட்டி பிள்ளையா இருக்கும்போது இந்த பாரு இந்த வாதுல நாங்கள் உட்காந்து ஜாலியாக ஊஞ்சல் விளையாடுவோம்.
ஆடுது.
இதுல இந்த பாரு சூப்பராக இருக்கும். இதில் ஏறி உட்காந்து விளையாண்டா. இந்த பாரு கொய்யாப்பழம் பார்த்தியா அவ்வளோ அழகா இருக்குன்ட்டு.
ஏன் உட்காந்து பாக்குறேன்?
இது குட்டி மரமாக இருக்குது, ஒரு சாக்கடை இருக்கு பாரு கீழே. அதனால நீ குட்டி பிள்ளையா இருக்கல.
சை சாக்கடை ஐப்போன சாக்கடை
ம், அழகா இருக்குல்ல. ஆ, இங்கே பாரு மரம் எவ்வளோ அழகா, எவ்வளோ அழகா இருக்கு பாரு.
வச்சுதான் இருக்காங்க. ஆட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. இங்க பாத்தீங்களா கொய்யா மரம்?
ஆமா நல்லா இருந்துச்சா? அந்த பழம் எவ்வளோ டேஸ்டாக இருந்துச்சு பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்த்தீங்களா இல்லையா நேற்று?
இதோ குட்டி குடிக்கோ கொய்யா பழம்.
ம், ஆ ஆ கொய்யாப்பழமா?
இதோ குட்டி கொய்யா பழம்.
குட்டி கொய்யாப்பழத்தை பார்த்துருவோமா? ஆமாம், அழகா இருக்கே.
அத பாருங்க அப்பதா.
அதை பறிக்கூடாது, பிஞ்சு பெருசாக ஆனவனை தான் பறிக்கணும்,
ப்ளீஸ் அப்பதா.
பறிக்கக்கூடாதுப்பா.
அப்பதா ப்ளீஸ்.